உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் உங்கள் வீட்டில் இந்த படத்தை மாட்டி வையுங்கள், பணம் உங்களை தேடி வந்து கொண்டே இருக்கும் என்கிறது வாஸ்து சாஸ்திரம். வாஸ்து சாஸ்திரத்துப்படி நம்ம வீடும் சரி, நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய பொருட்களும் சரி, சரியான இடத்துல இருந்தது அப்படின்னா அந்த வீட்டுல நல்ல அதிர்ஷ்டம் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதனாலதான் ஒரு வீடு கட்டும் போதே வாஸ்து சாஸ்திரத்துப்படி நம்ம கட்டணும் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த வகையில நம்ம வீட்டுல வைக்கக்கூடிய சின்ன பொருட்களாக இருக்கட்டும் அல்லது பெரிய பொருட்களாக இருக்கட்டும், அதற்கு குறிப்பிட்ட வாஸ்துவை நம்ம பின்பற்றும் போது அதுக்கு நமக்கு நல்ல ஒரு பலனை வந்து பெற்றுக் கொடுக்கும். அந்த வகையில இன்னைக்கு நம்ம வீடியோல பாத்தீங்கன்னா இந்த படங்களை உங்க வீட்டுல சரியான திசையில நீங்க மாட்டி வைக்கும் போது வீட்டுல பாசிட்டிவ் எனர்ஜி அப்படின்றது கண்டிப்பாக அதிகரிக்கும். எந்த ஒரு இடத்துல நேர்மறை ஆற்றல் ரொம்ப அதிகமாக இருக்கோ அந்த இடத்துலதான் நமக்கு நிறைய நல்ல பலன்கள் அப்படின்றது கண்டிப்பாக கிடைக்கும். அந்த வகையில என்னென்ன படங்களை மாட்டி வைக்கணும் அப்படின்றத பார்க்கலாம். முதலாவதாக ஏழு குதிரை படங்கள். இது பாத்தீங்க அப்படின்னா சூரிய பகவானுக்கு உரியது. குதிரைகள் அப்படின்றது ஆஹ் சூரிய பகவானுக்கு உரியதாக சொல்லப்படுது. இதை உங்க வீட்டுல தெற்கு திசையில வைக்கும் போது நீங்க தொழில் பண்றீங்க அப்படின்னா அது வந்து மிகப்பெரிய அளவுல ஒரு லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்க வந்து புதிய தொழில் தொடங்குறீங்க அப்படின்னாலுமே ஒரு ஏழு குதிரை படத்தை நீங்க தொழில் பாக்குற இடத்துல மாட்டி வைங்க. இது அதிர்ஷ்டத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். எப்பவுமே உங்களை சுத்தி ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இருந்துகிட்டே இருக்கும். அடுத்ததாக பாத்தீங்கன்னா மயில். மயில் ஆடுறது மாதிரியோ மயிலுடைய படமோ உங்க வீட்டுல மாட்டி வச்சீங்க அப்படின்னா அதுவும் நிறைய நேர்மறை ஆற்றலை கொடுக்கும். பொதுவாகவே பூஜை அறையில ஒரு மயில் இறகை நீங்க வச்சிருந்தீங்க அப்படின்னாலே நல்ல ஒரு அஹ் அதிர்வலைகளை அது ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால மயில் இருக்க மாதிரியான ஒரு படத்தை நீங்க உங்க வீட்டுல வடக்கு திசையில மாட்டி வச்சீங்க அப்படின்னா அது செல்வம் அதிகரிக்கும். அதே மாதிரி தெற்கு திசையிலையும் மாட்டினீங்க அப்படின்னா அதிர்ஷ்டத்தை உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். அடுத்ததாக வாட்டர் ஃபால்ஸ், இந்த நீர்வீழ்ச்சின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அதை வந்து வீட்டுல மாட்டி வச்சீங்க அப்படின்னா பணம் ஏதாவது ஒரு வகையில எனக்கு செலவாயிக்கிட்டே இருக்கு, கையில நிக்கவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்றீங்க பாத்தீங்கன்னா அது எல்லாமே நீங்க இந்த பணம் வந்து வீண் விரயம் ஆகாம நம்ம கிட்ட இருக்கிறதுக்கு இந்த அருவி மாதிரி இருக்கக்கூடிய படங்களை வடக்கு திசையில மாட்டி வச்சீங்க அப்படின்னா அது கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலனை பெற்றுக்கொள்ளும். அடுத்ததாக இந்த மலை சம்பந்தப்பட்ட ஆஹ் மலை இருக்க மாதிரியோ அந்த மாதிரியான படங்களை தென் மேற்கு திசையில மாட்டினீங்க அப்படின்னா அது உங்களுக்கு எதிரிகள் தொல்லைகள் இருந்து உங்களை வந்து ப்ரொடெக்ட் பண்ணும். இதுவுமே உங்களுக்கு வீட்டுல ஆடம்பரமான பொருட்கள் வாங்குறதுக்கும் வழிவகுக்கும். அடுத்ததாக எல்லாருக்குமே மன மகிழ்ச்சி கொடுக்கக்கூடிய குழந்தைகளுடைய படங்கள். இந்த மாதிரி நீங்க இப்ப பிரெக்னண்டா இருக்கவங்க வீட்டுல எல்லாம் பாத்தீங்கன்னா குழந்தை படங்களை மாற்றி வாங்கி வச்சிருப்பாங்க. ஏன்னா அதை பார்க்கும்போது ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும் அப்படின்ற மாதிரி. அதே மாதிரி கணவன் மனைவியுடைய ரூம்லயுமே இந்த மாதிரி குழந்தைகள் படத்தை வந்து மாட்டி வச்சீங்க அப்படின்னா பிரச்சனைகள் அப்படின்றது இருக்காது அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐகானை பிரஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.